கும்பம் rasi கும்பம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத் யோகத்தின் காரணமாக 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக அமைகிறது என்று துல்லியமாக ஆராய்ச்சி செய்து சற்று சுருக்கமாக பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தின் துவக்கத்திலேயே சூரிய புதாதிபதி யோகம் கிடைத்தாலும் தற்போது அதி தீவிரம் அடைகிறது. ஏனெனில் 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். அதன் பிறகு புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தனித்து சுபத்துவ பாதைக்கு திரும்புகிறார். இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது சூரிய புத ஆதிபத்தியோகத்தின் உச்சபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவான் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இயற்கையிலேயே சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் பகவான் உறுதி செய்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கி முழுவதுமாக நல்ல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கோச்சாரத்தில் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் பயணித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த தருணத்தில் புதன் பகவான் லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். புதன் பகவான் புத்திக்கு அறிவுக்கு அதிபதி என்பதால் அவர் லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் எவ்வளவு பெரிய கடினமான சிரமங்கள் நிறைந்திருந்தாலும் அவற்றை அறிவு ஆற்றலால் மிகச்சிறப்பாக செம்மையாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக புதன் பகவான் இருக்கிறார். சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலை நன்கு பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் மிகச்சிறப்பாக கையாண்டு முடிப்பதோடு மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அறிவுக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக நீங்கள் செல்ல முடியும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான பிரம்மாண்டமான நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தற்போது பலமாக ராஜ கிரகமான சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு உச்சபட்ச நன்மைகளும் லாபங்கள் நிறைந்த நிகழ்வுகளையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபத்தி யோகமும் தீவிரம் அடையக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரியனுக்கு அருகிலேயே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக திகழ்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான பிரகாசமான ஒளி பொருந்திய கிரகமாக இருக்கக்கூடியவரும் புதன் பகவான்தான். வித்தைக்கு அறிவுக்கு அதிபதியாக செயல்படக்கூடிய புதன் பகவான் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த அறிவு ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியவராக இருக்கிறார். புதன் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அறிவுக்கு மட்டுமில்லாமல் கணிதம், வித்தை, ஜோதிடம், என் தகவல் தொடர்பு, செய்தித்தாள், பேச்சுத்திறமை, நகைச்சுவை உணர்வு, பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு அறிவுரைகளை போதிக்கக்கூடிய ஆற்றல் என அனைத்தையும் மிகச்சிறப்பாக பலமாக வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடியவர்தான் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவான் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஜென்மசனியின் ஆதிக்கம் அதிக அளவில் இருந்தாலும் கூட சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கி கண்டிப்பாக நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக புதன் பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தின் பிடியிலிருந்து கொண்டிருக்கின்ற கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவானுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பிரம்மாண்டமாக வாரி வழங்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள், திட்டமிட்ட காரியங்கள் குடும்பம் ரீதியாக செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் குடும்பம் ரீதியாக இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் நீக்கி நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கிறார். புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த தருணத்தில் சிறு சிறு வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அறிவுத்திறனோடு மன உறுதியோடு மன தைரியத்தோடு பல்வேறு விதங்களான பணிகளை துணிச்சலுடனும் மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேஸ் போன்ற நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுப விசேஷங்களில் ஒன்றான திருமண முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்துக் கொண்டு இருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் ஏற்படக்கூடிய மிகச்சிறப்பான இனிதான காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சிகள் கூட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் தற்போது ஜென்மசனி காலகட்டத்தின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய சக்திக்கு அதிக அளவிலான கடினமான உழைப்புகளை செயல்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கிறது. புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அறிவுத்திறனால் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை நன்கு தெரிந்து கொண்டு அவற்றை செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் இந்த நேரத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளை கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. எனவே நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை சிறப்பாகவும் அறிவு பூர்வமாகவும் மதிநுட்பத்துடனும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான போட்டிகள் பொறாமைகள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவை அனைத்தும் முழுவதுமாக விலகக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை அதிக அளவில் செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை முன்கோபப்படாமல் பொறுமையாகவும் உணர்ச்சிவசப்படாமல் அறிவு பூர்வமாகவும் இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
வியாபாரத்துறை தொழில் துறையில் வெகு காலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை சுமூகமாக முடிப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய ஒப்பந்தங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவானின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி எளிதில் வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உண்டு. முற்றுப்புள்ளி. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய பணிகளை உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக அறிவுபூர்வமாக கையாண்டு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் பல்வேறு விதங்களில் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக வித்தைக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இனி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைகின்றன. இந்த தருணத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் நன்கு அறிவுபூர்வமாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மறைமுக சிரமங்கள் சிக்கல்கள் தொல்லைகள் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மாணவ மாணவியர்களின் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கல்விக்கான உதவித்தொகை மற்றும் கல்வி ரீதியான சூழ்நிலைகளில் எந்தவிதமான தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் முற்றிலுமாக விலகும். குறைவின்றி வருமானங்களும் விளைச்சல்களும் உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கிடைக்கிறது. விவசாயிகளுக்கு அக்கம் பக்கத்து நிலத்தார்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும் சுமூகமான தீர்வுகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.